செல்வமணி சார் அவர்களே, வந்திருக்கின்ற மீடியா தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கேட்குதா இப்போ? இல்லை, என் குரலை சாயந்தரம் ஆனால் அப்படிதான் ஆகிடும். கேப்டன் பிரபாகரன், அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய நூறாவது படம். பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும். சிலருக்கு அமையாது சரியா. ஆனால் விஜய் அவர்களுக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டாக இருக்கும். இந்த இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் தூக்கிட்டு போகும், இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும். அப்படி அமைஞ்சதுதான். முதல்ல சட்டபூர்வ இரட்டை, அப்புறம் சாட்சி அவரை நிலைநிறுத்திச்சு. அதுக்கு பிறகு வந்த இயக்குநர்களில் சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு. இந்த படத்துல தான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு. அது இந்த படத்தின் மூலம். ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடித்து மற்றவங்க டைரக்ட் பண்ணுற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான். ஆனால் இந்த படத்தை மூணு தடவை பார்த்துருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங். இதில் வசனங்கள் லியாகத் அலிகான் மேடையில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப யதார்த்தமாக அதே நேரத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பாடல்களும் விட்டு சார் இந்த படத்தில். அப்படி கமர்ஷியலான ஒரு ஒரு படத்தை அதான் இயக்குனர்கள். இயக்குனர்கள் ஒரு நடிகரை தூக்கிட்டே போவாங்க நல்ல இயக்குனர்கள் கிடைக்கும்போது. அப்படி விஜயகாந்த் கிடைத்த ஒரு நல்ல பெரிய ஒரு மறக்க முடியாத இயக்குநர்கள் ஒருத்தர் செல்வமணி சார். அந்த அந்த எயிட்டி செவன் அந்த நைன்டி இந்த ஒரு மூணு நாலு வருஷங்கள் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டு, டிஎஃப்டி டைரக்டர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க. பயங்கரமான சக்சஸ்லாம் கொடுத்தாங்க. ஆனால் என்னன்னா தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டாங்க அவங்க வைக்கிற செலவுகளை எல்லாம் பார்த்துட்டு. ஆனால் டிஎஃப்டி படிச்சுட்டு தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்த இயக்குனர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஏன்னா மற்றவங்களாம் இட்டு கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ப்ரொடியூசர்கள்லாம் எப்படி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. அப்போ அந்த டிஎஃப்டி டைரக்டர் மேலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு ப்ரொடியூசர்ஸ்க்கு. அந்த காலகட்டத்தில் ரெண்டு இயக்குநர்களை எனக்கு தெரிஞ்சு, உதயகுமார் சார், அவரும் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட். ஆனால் ஒரு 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 நாளில் இத்தனை நாளில் நான் படம் எடுத்துருவேன், என்னுடைய ப்ரொடியூசர் லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு. அதே நேரத்தில் பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தை விட மாட்டாங்க டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்தது செல்வமணி சார், அவருடைய அத்தனை படங்களும் அந்த காலகட்டத்தில் அத்தனை படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுத்த படம். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இது முதல்ல நான் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி திரும்ப ஓடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த நேரத்தில் நான் விஜயை பற்றி பேசாமல் போனேன். விஜய்னா விஜயகாந்தை பற்றி பேசாமல் போனால் நல்லா இருக்காது. ஏன்னா விஜயகாந்த் வந்து மற்ற இயக்குநர்களை எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுவார், என்ன மட்டும் டைரக்டர் சார் கூப்பிடுவார்.
அதாவது அது வந்து அந்த மரியாதை, நன்றி. அதாவது நன்றி நன்றி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விஜயகாந்த். அதே ஒரு வார்த்தை. மனிதம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா விஜயகாந்த். சட்டம் ஒரு இருட்டவையில எப்படி என்கிட்ட நடந்துகிட்டாரோ அதே மாதிரி தான் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டாவது படம் பெரியண்ணா, அதிலே அப்படித்தான் நடந்துக்கிட்டார். இத்தனை வருஷம் கழிச்சு எவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு பெரிய பெரிய படங்கள்லாம் பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் நடிச்சுட்டு திரும்ப நான் பண்ற அந்த படம் பெரியண்ணா, அதே மாதிரி மரியாதை, சிம்பிளிசிட்டி. நன்றி அப்படின்றது வந்து சாதாரணமான நன்றி இல்லை சார். நான் வந்து பல மேடைகளில் சொன்ன ஒரு விஷயம் திருப்பி நான் சொல்லணும். எங்கே ஏன்னா என் வாழ்நாள் பூரா சொல்லிக்கிட்டு இருப்பேன். என்னுடைய மகன் உங்களுக்கெல்லாம் தெரியும், விஜய், அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்போது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளை தீர்ப்புன்னு படம் எடுத்தோம். சரியாக போகலை, உங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி. ஆனால் அவர் நடிகராக வந்துட்டார். அவரை நம்ம எப்படியோ ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணப்போ சரி ஒரு பெரிய நடிகரோட நடிக்க வைப்பாங்க அப்படின்னு பிளான் பண்ணார். ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கல. சரி ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ அவர் போட்ட படமெல்லாம் போயிடுச்சு. நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன். என் மனைவி சொன்னாங்க, ஏங்க நீங்கள் விஜயகாந்துட்ட கேட்கல அப்படின்னு. இல்லைம்மா அவர் கேட்டால் பண்ணிடுவார், ஆனால் எனக்கு என்னமோ டெலிகேட்டாக இருக்குது, இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னா.
நான் ஃபோன் பண்ணுறேன் எப்போவுமே. இப்போ நான் பேசுகிறேன்னா உடனே யா அவர் எல்லா டைரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவார் எல்லாத்துட்டையும். பெரிய பெரிய டைரக்டர் சின்ன டைரக்டர்லாம் கிடையாது. நான் ஃபோன் பண்ணி, விஜய் வீட்டில் இருக்கியாமா? ஆமாம் சார், இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை சார், மத்தியானம் தான் சார், ரெண்டு மணிக்கு. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் விஷயம்? இல்லை இல்லை, ஒரு சின்ன உதவி, அதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன். அப்படி நான் இப்படி இந்த அந்த செந்தூரப்பாண்டி படம் முடிஞ்சு.